ஆர்ஜின் by டான் பிரவுன், அத்தியாயம் 96. அந்த உயிரினம் நம்மை கிரகித்துக் கொண்டிருக்கிறதா? ஒரு சலனமற்ற அமைதியில் இந்த வார்த்தைகளின் மூலம் ஹெட்மன் எதை குறிப்பிடுகிறான் என்பதை லெங்டன் புரிந்து கொள்ள முயற்சித்தார். அந்த வாக்கியமானது ஆதிக்கம் செலுத்தும் உயிரினங்கள் உயிருள்ள அடைக்காப்பான்களாக மனிதர்களால் பயன்படுத்தப்படும் வேற்றுக்கிரக அறிவியல் புனைக்கதை திரைப்படங்களின் பயங்கரமான காட்சிகளை எழுப்பிவிட்டுவிட்டன. இப்பொழுது நின்ற நிலையில் இருந்த லெங்டன் ஆம்ராவை திரும்பி பார்த்தபோது அவள் சோஃபாவில் குனிந்து கொண்டு தன் முட்டிக்கால்களை இறுக்கி பிடித்திருந்தாள். அவளுடைய ஆர்வம் மிகுதியான கண்கள் திரையில் காணப்பட்ட படத்தை ஆராய்ந்து கொண்டிருந்தன. அந்த டேட்டாவிற்கு வேறு ஏதேனும் விளக்கம் இருக்க முடியுமா என்று லெங்டன் வலுக்கட்டாயமாக கற்பனை செய்தார். அதன் முடிவு தவிர்க்க இயலாதது என்றே காணப்பட்டது. ஹெட்மண்டின் போலியாக்களை பொறுத்தவரையில் மனித இனமானது அடுத்து வரும் சில பத்தாண்டுகளில் புதிய உயிரினத்தால் விழுங்கப்பட்டு விடலாம். மேலும் இந்த புதிய உயிரினம் ஏற்கனவே பூமியில் சத்தமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்னும் அச்சுறுத்தக்கூடியதாக இருந்தது. நிச்சயமாக என்றான் ஹெட்மன். நான் இந்த புதிய உயிரினத்தை அடையாளம் காணும் வரையில் இந்த தகவலை பொதுமக்களிடம் எடுத்து சென்றிருக்க மாட்டேன். அதனால் அந்த டேட்டாவை நான் முழு முற்றதாக ஆராய்ந்தேன். எண்ணிறைந்த போலியாக்கங்களுக்கு பின்னர் என்னால் அந்த மர்மமான புது வருகையாளரை சரியாக அடையாளம் காண முடிந்தது. அந்த திரை லெங்டனுக்கு பள்ளி பருவத்திலிருந்து தெரிய வந்த ஒரு எளிய விளக்கப்படத்துடன் புதுப்பித்து கொண்டது. வாழும் உயிரினங்களின் குழு படிநிலைகள். அவை உயிர் வாழ்க்கையின் 6 ராஜ்யங்களாக பிரிக்கப்பட்டவை. Animalia, Plantae, Protista, Eubacteria, Archaebacteria, Fungi. நான் இந்த புத்தம்புது தழைத்தோங்கும் உயிரினத்தை கண்டுபிடித்த உடனே என்று தொடர்ந்தான் ஹெட்மன், அவை உயிரினம் என்று அழைக்கப்படுவதற்கான மிக அதிகப்படியான பலதரப்பட்ட வெவ்வேறு வடிவங்களை கொண்டிருப்பதை நான் உணர்ந்தேன். உயிரியல் வகைப்பாட்டு ரீதியில் பேசினால் இதை ஒரு ஒழுங்கு என்று அழைப்பது மிகவும் விசாலமான ஒன்று, உயர்நிலையில் உள்ளவை கூட அல்ல. ஹெட்மன் கேமராவை உற்று நோக்கினான். இப்பொழுது நம்முடைய கிரகத்தில் மிகப்பெரிய ஒன்று குடியேறியிருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அதை ஒரு முற்றிலும் புத்தம் புதிய ராஜ்யம் என்று மட்டும்தான் முத்திரை குத்த முடியும்.
ஒரு பலிசிடலில். ஹெட்மன் எதை பற்றி விவரிக்கிறான் என்பதை லெங்டன் உணர்ந்து கொண்டார். ஏழாவது ராஜ்யம். ஹெட்மன் அந்த செய்தியை உலகத்திற்கு வழங்கிக் கொண்டிருக்கையில் அதை பார்த்து கொண்டிருந்த லெங்டன் சமீபத்தில் கெவின் கெல்லி என்று டிஜிட்டல் கலாச்சார எழுத்தாளர் TED டாக்கில் புதிதாக உருவாகி வரும் ஒரு ராஜ்யம் குறித்து விவரித்திருப்பதை லெங்டன் கேட்டிருக்கிறார். ஆரம்பகால அறிவியல் புனைக்கதை சிலரால் முன் யூகிக்கப்பட்டிருந்தபடி அந்த புதிய உயிரின ராஜ்யம் ஒரு எதிர்பாராத திருப்பத்துடன் வந்திருக்கிறது. அது ஒரு உயிர்வாழா உயிரின ராஜ்யம். இந்த உயிரற்ற உயிரினம் ஏறத்தாழ அவை உயிர் வாழ்வதை போன்றே பரிணமித்திருக்கின்றன. படிப்படியாக மிகவும் சிக்கலாகிவிட்ட புதிய சுற்றுச்சூழல்களை தகவலமைத்து கொண்டு பல்கி பெருகும் அவை புதிய மாறுபாடுகளை சோதித்து பார்த்து சில எஞ்சியிருக்கின்றன, மற்றவை அழிந்து போகின்றன. டார்வினிய தகவலமைப்பு மாற்றத்தின் ஒரு சரியான கண்ணாடியான இந்த புதிய உயிரினங்கள் குருட்டுத்தனமான விகிதத்தில் முன்னேறி இப்பொழுது முழுமையான ஒரு புதிய ராஜ்யத்தையே, ஏழாவது ராஜ்யம் அனிமேலியா மற்றும் பிற ராஜ்யங்களுக்கு அருகாமையில் உருவாகியிருக்கிறது. அதன் பெயர் டெக்னியம். ஹெட்மன் இப்பொழுது இந்த கிரகத்தின் எல்லாவிதமான தொழில்நுட்பத்தையும் உள்ளடக்கிய புத்தம் புதிய ராஜ்யத்தின் திகைக்க வைக்கும் விவரிப்பை தொடங்கினான். புதிய இயந்திரங்கள் டார்வினின் தகுதியானது தப்பி பிழைக்கும் என்ற கோட்பாட்டிற்கு ஏற்ப எவ்வாறு தழைத்தோங்கின அல்லது மாண்டு போயின என்று அவன் விளக்கினான். அவை தங்களுடைய சூழல்களுக்கு ஏற்றபடி தங்களை தகவலமைத்து கொண்டு உயிர் பிழைத்தலுக்கான புதிய அம்சங்களை உருவாக்கி கொண்டு அவை வெற்றிகரமாக அமைந்தால் இருக்கின்ற மூலாதாரங்களை ஏகபோகமாக பயன்படுத்தி கொள்ளும் வகையில் தங்களால் முடிந்தவரை வேகமாக பிரதியெடுத்துக் கொள்கின்றன. ஃபேக்ஸ் இயந்திரம் டூடு பறவையின் வழியில் காணாமலே போய்விட்டது என்று விளக்கினான் ஹெட்மன். ஐபோன் தன்னுடைய போட்டியாளரை தொடர்ந்து விஞ்சிக் கொண்டிருந்தால் மட்டுமே தப்பிப்பிழைக்கும். தட்டச்சு மற்றும் நீராவி இயந்திரங்கள் மாறிவரும் சூழ்நிலையால் மாண்டு போயின. ஆனால் என்சைக்ளோபீடியா பிரிட்டானிகா பரிணாமம் அடைந்தது. அதனுடைய வலுவான 32 தொகுதிகள் தொகுப்பு டிஜிட்டல் வடிவமாக உருவாகி மண்ணுக்குள் வாழும் மீனை போல் தனக்கென்று நிர்ணயிக்கப்படாத பிரதேசத்தில் இப்பொழுது தழைத்து பரவியிருக்கிறது.
லெங்டனுக்கு தன்னுடைய குழந்தை பருவ கொடாக் கேமரா நினைவுக்கு வந்தது. ஒரு கட்டத்தில் டைனோசர் போன்ற தனி கேமரா அது ஒரே இரவில் டிஜிட்டல் படமாக்கலின் வரவால் அழிந்தே போனது. அரை பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் என்று தொடர்ந்தான் ஹெட்மன், நம்முடைய கிரகமானது கிட்டத்தட்ட ஒரே இரவில் இந்த கிரகத்தின் பெரும்பாலான உயிரினங்களும் ஒரே திடீர் உயிர் பெருக்கத்தை கேம்பிரியா வெடிப்பு எதிர்கொண்டன என்று நாம் அனைவருமே டெக்னியத்தின் கேம்பிரியா வெடிப்பிற்கு சாட்சியாக இருக்கிறோம். தினமும் பிறந்து கொண்டே இருக்கும் தொழில்நுட்பத்தின் புதிய உயிரினம் எண்ண முடியாத அளவில் பரிணமித்து கொண்டிருக்கிறது என்பதுடன் ஒவ்வொரு தொழில்நுட்பமுமே மற்ற புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்குவதற்கான கருவிகளாகவும் ஆகிவிட்டன. கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கப்பட்டதானது ஸ்மார்ட் போன்கள் முதலாக விண்வெளி ஓடங்கள் மற்றும் ரொபோட்டிக் அறுவை சிகிச்சைகள் என நாம் திகைக்க வைக்கும் அளவுக்கான புதிய கருவிகளை கட்டமைக்க நமக்கு உதவியிருக்கின்றன. நம்முடைய மனதால் புரிந்து கொள்ளக்கூடியவற்றை காட்டிலும் அதிவேகமாக நடக்கின்ற புதிய கண்டுபிடிப்புகளின் பெருக்கத்தை நாம் பார்த்து வருகிறோம். இந்த புதிய ராஜ்யத்தை உருவாக்கியவர்களே நாம் தான், டெக்னியம். இப்பொழுது திரையில் நீல நிற குமிழை விழுங்கிவிட்டு நம்மை கலங்க வைக்கும் வகையில் பெரிதாகி வரும் கருப்பு நிற குமிழின் பிம்பம் திரும்பி வந்தது. தொழில்நுட்பம் மனிதத்தன்மையை அழிக்கிறதா? லெங்டனுக்கு அந்த கருத்தாக்கம் அச்சமூட்டியது. ஆனாலும் அவருடைய உள்ளுணர்வு அது மிகவும் சாத்தியமற்றது என கூறியது. அவருக்கு மனிதர்களை அழிப்பதற்கு இயந்திரங்கள் வேட்டையாடுகின்ற ஒரு படுமோசமான டெர்மினேட்டர் திரைப்படத்தை போன்ற எதிர்காலம் டார்வினியத்திற்கு எதிரானதாகவே தோன்றியது. மனிதர்கள் தொழில்நுட்பத்தை கையாளுகிறார்கள். மனிதர்களுக்கு உயிர் பிழைத்திருக்கும் உள்ளுணர்வு உண்டு. தொழில்நுட்பம் நம்மை விஞ்சுவதற்கு மனிதர்கள் ஒருபோதும் விட்டுவிட மாட்டார்கள். இந்த தர்க்கபூர்வ சிந்தனை தொடர் அவர் மனதை கடந்து சென்றாலும் தான் அப்பாவித்தனமாக இருக்கிறோம் என்பதை லெங்டன் அறிவார். ஹெட்மண்டின் செயற்கை அறிவுத்திறன் படைப்பாகிய வின்ஸ்டனுடன் ஒருங்கிணைந்திருந்தாலும் செயற்கை அறிவுத்திறனின் அதிநவீனத்துவத்தை பற்றி லெங்டன் அரிதாகத்தான் கவனம் செலுத்தியிருக்கிறார். ஹெட்மண்டின் விருப்பங்களுக்குத்தான் வின்ஸ்டன் சேவை செய்கிறான் என்றாலும் வின்ஸ்டன் போன்ற இயந்திரங்கள் தங்களை திருப்திப்படுத்தக்கூடிய முடிவுகளை எடுக்கத் தொடங்குவதற்கு எவ்வளவு காலம் ஆகிவிடப் போகிறது என்றும் லெங்டன் வியந்தார்.
எனக்கு முன்னால் இருக்கும் பலரும் நிச்சயமாக தொழில்நுட்ப ராஜ்யத்தை முன் யூகித்திருப்பார்கள் என்றான் ஹெட்மன். ஆனால் அதை உருமாதிரியாக்குவதில் நான் வெற்றி பெற்றுவிட்டேன். அது நமக்கு என்ன செய்யும் என்பதையும் என்னால் காட்ட முடியும். அவன் கருத்த குமிழை சுட்டி காட்டினான். அது 2050ஆம் ஆண்டில் திரை முழுவதும் பரவியிருந்ததுடன் இந்த கிரகத்தையே அது மொத்தமாக ஆக்கிரமித்திருப்பதையும் சுட்டிக்காட்டியது. முதல் பார்வையிலேயே இந்த போலியாக்கமானது ஒரு மிகவும் பயங்கரமான படத்தை தான் காட்டியிருக்கிறது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஹெட்மன் சற்று இடைவேளை விட்டான். ஒரு நன்கு பழக்கமான மினுங்கல் அவன் கண்களுக்கு திரும்பி வந்தது. ஆனால் நாம் உண்மையிலேயே இன்னும் நெருங்கிச் சென்று பார்க்க வேண்டும் என்றான் அவன். அந்த காட்சி இப்பொழுது கருத்த குமிழை பெரிதுபடுத்தி காட்டியது. அந்த பிரம்மாண்டமான வட்டம் ஆழ்கருமையாக அல்லாமல் கருஞ்சிவப்பாக மாறுவதை லெங்டனால் பார்க்க முடிகின்ற வரை அது பெரிதானது. நீங்களே பாருங்கள், மனித குமிழை விழுங்கிக் கொண்டிருக்கின்ற தொழில்நுட்பம் என்னும் கருத்த குமிழ் ஒரு மாறுபட்ட சாயலாக கருஞ்சிவப்பு சாயல், இரண்டு நிறங்களுமே சரிசமமாக கலந்துவிட்டதை போல் காணப்படுகிறது. இது நல்ல செய்தியா அல்லது கெட்ட செய்தியா என்று லெங்டனுக்கு தெரியவில்லை. இங்கே நீங்கள் பார்ப்பது ஒன்றை ஒன்று சார்ந்திருந்து வாழும் ஒரு அரிதான பரிணாம நிகழ்முறை என்றன ஹெட்மன். வழக்கமாக பரிணாமம் என்பது ஒரு இரண்டாக பிரிவுபடும் நிகழ்முறை. ஆனால் சில சமயங்களில் மிக அரிதாக இரண்டு உயிரினங்கள் ஒன்றை ஒன்று சார்ந்திராமல் வாழ முடியாது என்றால் அந்த நிகழ்முறை பின்னோக்கி திரும்புகிறது. ஒரு உயிரினம் பிளவுபடுவதற்கு பதிலாக இரண்டு உயிரினங்கள் ஒன்றாக இணைகின்றன. இந்த நிகழ்முறை லெங்டனுக்கு முரண்நிலை இணையவை ஞாபகப்படுத்தியது. அதாவது இரண்டு வேறுபட்ட மதங்கள் இணைந்து ஒரு முற்றிலும் புதிய இறை நம்பிக்கையை உருவாக்குவது. மனிதர்களும் தொழில்நுட்பமும் இணைவார்கள் என்பதை உங்களால் நம்ப முடியவில்லை என்றால் உங்களை சுற்றிலும் பாருங்கள் என்றான் ஹெட்மன். அந்த திரை இப்பொழுது அதிவிரைவான காட்சியோட்டத்தை காட்டியது. செல்போன்களை பிடித்தபடி இருப்பவர்கள், நிகர்மெய்மை கண்ணாடிகளை அணிந்திருப்பவர்கள் தங்களுடைய காதுகளில் உள்ள புளூடூத் சாதனங்களை சரி செய்வார்கள். தங்கள் கைகளில் இசைக்கருவியை பொருத்தி கொண்டபடி ஓடிக்கொண்டிருப்பவர்கள், ஸ்மார்ட் ஸ்பீக்கரை மையத்தில் வைத்திருக்கும் ஒரு குடும்பத்தினரின் உணவு மேஜை, கம்ப்யூட்டர் லேப்டாப்பில் விளையாடிக் கொண்டிருக்கும் குழந்தை, இவை எல்லாமே பிரிவுபடு நிகழ்முறையின் ஆரம்ப நிலைகள் என்றான் ஹெட்மன். நாம் நம்முடைய மூளைக்குள் கம்ப்யூட்டர் சிப்புகளை பொருத்தவும், நமக்குள் நிரந்தரமாக வாழ்ந்துவிடக்கூடிய சின்னஞ்சிறிய கொலஸ்ட்ரால் உண்ணும் நானோ பட்டன்களை நம்முடைய இரத்தத்திற்குள் செலுத்திக் கொள்ளவும், நம்முடைய மனங்களால் கட்டுப்படுத்தப்படும் ஒருங்கிணைவு உறுப்புகளை உருவாக்கவும், நம்முடைய மரபணுவை மேம்படுத்திக் கொள்ள சிசிமிஷிரிசி போன்ற மரபணு தொகுப்பு கருவிகளை பயன்படுத்தவும், சொல்லப்போனால் நம்மை நாமே மேம்படுத்தி கொள்ளும் அளவுக்கு நம்மை உருவாக்கி கொள்ளவும் தொடங்கிவிட்டோம். ஹெட்மண்டின் தோரணை இப்பொழுது ஏறக்குறைய மகிழ்ச்சிகரமாக உணர்ச்சியையும் பரவசத்தையும் வெளிப்படுத்தக்கூடியதாக காணப்பட்டது. மனித உயிர்கள் முற்றிலும் வேறொன்றாகவே பரிணமித்துவிட்டன என்றான் அவன். நாம் கலப்பு உயிரினமாகிக் கொண்டிருக்கிறோம். உயிரியல் மற்றும் தொழில்நுட்பவியலின் இணைப்பு. நம்முடைய உடல்களுக்கு வெளியிலிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அதே கருவிகள் தான் ஸ்மார்ட் போன்கள், கேட்பு கருவிகள், படிப்பதற்கான கண்ணாடிகள், பெரும்பாலான மருந்துகள். இன்னும் 50 வருடங்களில் நம்மை நாமே ஹோமோ சேப்பியன்கள் என்று நினைத்து கொள்ள முடியாத அளவுக்கு நம்முடைய உடலுக்குள் நிறுவப்பட்டுவிடும். ஹெட்மண்டிற்கு பின்னால் ஒரு பிரபலமான படம் மறுபடியும் தோன்றியது. சிம்பன்சியில் இருந்து நவீன மனிதன் வரையிலான ஒற்றை வரிசை முன்னேற்றம். கண் சிமிட்டும் நேரத்தில் என்றான் ஹெட்மன். பரிணாமத்தின் சொடுக்கு புத்தகத்தில் நாம் அடுத்த பக்கமாகிவிடுவோம். நாம் அப்படி செய்யும்போது இப்பொழுது நியண்டர்தால் மனிதனை நாம் எப்படி திரும்பி பார்ப்போமோ அதே போன்றுதான் இன்றுள்ள ஹோமோசேப்பியன்களையும் நாம் திரும்பி பார்ப்போம். Cybernetic, synthetic intelligence, cryonics, molecular engineering மற்றும் வர்ச்சுவல் ரியாலிட்டி போன்ற புதிய தொழில்நுட்பங்கள் மனிதன் என்பதற்கான அர்த்தத்தை நிரந்தரமாக மாற்றிவிடும். ஹோமோசேப்பியன்களாக உங்களை நம்புகின்ற நீங்களே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உயிரினமாக இருக்கிறீர்கள் என்பதையும் நான் உணர்ந்திருக்கிறேன். இந்த செய்தி உங்களுக்கு இந்த உலகின் முடிவாக தோன்றலாம் என்பதும் எனக்கு புரிகிறது. ஆனால் உங்களை கெஞ்சி கேட்கிறேன், என்னை நம்புங்கள். எதிர்காலமானது நீங்கள் கற்பனை செய்ததை விட இன்னும் பிரகாசமாகத்தான் இருக்கும். நம்பிக்கை மற்றும் நேர்மறை எண்ணத்தின் திடீர் பொழிவால் அந்த மாபெரும் எதிர்காலவியலாளர் நாளை என்பதற்கான சிலிர்க்க வைக்கும் விவரணையை தொடங்கி வைத்திருக்கிறான்.
அது லெங்டன் இதுவரை கற்பனை செய்து கூட பார்த்திராத எதிர்காலத்தை பற்றிய ஒரு தொலைநோக்கு. இருப்பவர்கள் மற்றும் இல்லாதவர்களுக்கு இடையில் உள்ள இடைவெளியை நிரப்பும் வகையில் தொழில்நுட்பமானது மிகவும் செலவு குறைந்ததாகவும் எளிதில் எல்லோருக்குமே கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கப் போகும் எதிர்காலத்தை பற்றி ஹெட்மன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் விளக்கினான். அது பில்லியன் கணக்கான மக்களுக்கு தண்ணீரை, ஊட்டச்சத்து மிக்க உணவை, சுத்தமான ஆற்றலை வழங்கக்கூடிய அளவுக்கான எதிர்காலம். மரபியல் மருந்துகளின் காரணமாக ஹெட்மண்டின் புற்றுநோய் போன்ற நோய்கள் ஒழிக்கப்படும் எதிர்காலம். இணையதளத்தின் அற்புதமான சக்தி உலகின் மிகவும் தொலைதூர பிரதேசங்களில் கூட கல்விக்காக ஆதிக்கம் செலுத்தும் சக்தியாக விளங்கும். அசம்பிளி லைனில் உள்ள ரோபோக்கள் மனதை மறுத்து போக செய்யும் வேலைகளில் இருந்து தொழிலாளர்களை விடுவிக்கும். அதனால் அவர்கள் இப்பொழுதும் கற்பனை கூட செய்து பார்த்திராத பகுதிகளில் இன்னும் அதிகப்படியான பலனை பெறக்கூடிய துறைகளில் தங்கள் தேடலை விரிவுபடுத்துவார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக மனிதகுலத்தின் மீது போரை நிகழ்த்துவதற்கு காரணமாக இருக்கின்ற முக்கியமான மூலாதாரங்களை புதிது புதிதான தொழில்நுட்பங்கள் அபரிதமாக உருவாக்கும் என்பதால் அத்தகைய சச்சரவுகளுக்கு இனியும் இடமிருக்காது. நாளை என்பதற்கான ஹெட்மண்டின் தொலைநோக்கு பார்வையை கேட்டுக்கொண்டிருக்கையில் பல வருடங்களாக அவர் அனுபவித்திராத உணர்ச்சி பெருக்கை லெங்டன் உணர்ந்தார். அதே உணர்வைதான் இதே நேரத்தில் இதை பார்த்து கொண்டிருக்கும் மில்லியன் கணக்கான மற்ற பார்வையாளர்களும் அடைந்திருப்பார்கள் என்பது அவருக்கு தெரியும். அது எதிர்காலத்தை பற்றிய ஒரு எதிர்பாராத நன்னம்பிக்கையின் உணர்ச்சி பெருக்கு. ஆனால் வரப்போகும் யுகத்தின் அற்புதங்களை பற்றிய ஒரே ஒரு வருத்தம்தான் எனக்கு இருக்கிறது என்ற ஹெட்மண்டின் குரல் திடீர் உணர்ச்சி பெருக்கால் தடைப்பட்டது. இதையெல்லாம் பார்க்க நான் இருக்க மாட்டேன் என்பதுதான் என்னுடைய வருத்தம். என்னுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு கூட தெரியாத வகையில் நான் இச்சமயத்தில் மிகுந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன். நான் திட்டமிட்டபடி என்னால் நீண்டகால வாழ்ந்துவிட முடியாது. அவன் எப்படியோ சமாளித்து கசப்பான புன்னகையை வெளிப்படுத்தினான். நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் நான் உயிருடன் இருப்பதற்கு சில வாரங்களே சாத்தியம் இருக்கிறது. அது சில நாட்களாகவும் இருக்கலாம். உங்களிடத்தில் இன்றிரவு நான் இதை தெரிவிப்பதற்காக என் வாழ்வில் மிகுந்த கௌரவத்தையும் மகிழ்ச்சியும் அடைந்திருக்கிறேன் என்பதை தயவு செய்து என்னுடைய நண்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கேட்டுக்கொண்டிருந்தமைக்காக நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம்ரா இப்பொழுது லெங்டனுக்கு பக்கத்தில் எழுந்து நின்றிருந்தாள். அவர்கள் இருவருமே தங்களுடைய நண்பன் இந்த உலகத்திற்கு அளித்துக் கொண்டிருக்கும் அறிவிப்பை போற்றுதலுடனும் ஆற்றாமையுடனும் பார்த்தனர்.
நாம் இப்பொழுது வரலாற்றின் விசித்திரமானதொரு புள்ளியில் நிலை கொண்டிருக்கிறோம் என்று தொடர்ந்தான் ஹெட்மன். இந்த உலகம் தலைகீழாக மாறிக்கொண்டிருப்பதை உணரும் நேரத்தில், நாம் நினைத்தது போன்றே எல்லாம் நடந்துவிடாது என்கிற நேரத்தில் அது நமக்கு தெரிய வரும். ஆனால் நிச்சயமின்மையே மாற்றத்தை துரிதப்படுத்தும் முன்னோடியாக எப்பொழுதும் இருந்து வந்திருக்கிறது. நிலை மாற்றம் எப்பொழுதுமே திடீர் மாற்றங்கள் மற்றும் அச்சத்திற்கு அடுத்தபடியாக வந்து சேரும் மனிதர்களின் படைப்பு திறன் மற்றும் அன்பிற்கு உண்டான திறன் மீது உங்கள் நம்பிக்கையை வையுங்கள் என்று நான் உங்களை வலியுறுத்துகிறேன். ஏனென்றால் இந்த இரண்டு சக்திகள் தான் அவை ஒன்றாக சேரும்போது எத்தகையதொரு இருளுக்கும் ஒளி கொடுக்கும் சக்தி உள்ளவை. ஆம்ராவை பார்த்த லெங்டன் அவள் முகத்தில் கண்ணீர் வழிந்தோடுவதைக் கண்டாள். அவர் அவளை மென்மையாக பிடித்து அவளை சுற்றி தன் கைகளை போட்டுக்கொண்டு தன்னுடைய மரணமடைந்த நண்பன் இந்த உலகை நோக்கி தன்னுடைய இறுதி வார்த்தைகளை பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருந்தார். நாம் ஒரு வரையறுக்கப்படாத நாளைக்குள் நுழையும் போது என்றான் ஹெட்மன், நாம் கற்பனை கூட செய்து பார்த்திராத மகத்தான ஒன்றாக நாம் மாறிவிடுவோம். அது நம்முடைய அற்புத கனவுகளுக்கும் அப்பாற்பட்ட சக்திகளை கொண்டதாக இருக்கும். அப்படி செய்யும்போது நாம் சர்ச்சிலின் ஞானத்தை மறந்துவிடக்கூடாது. அவர்தான் நம்மை எச்சரித்தார். மகத்துவத்தின் விலை என்பது பொறுப்புணர்வு. மனித இனம் இப்பொழுது படைத்து வரும் தீங்கு விளைவிக்கும் கருவிகளுக்கு ஏற்ப தன்னை பொறுப்புள்ளவர்களாக மாற்றிக்கொள்ளவில்லையோ என்று பயந்து கொண்டே இருந்த லெங்டனிடம் அந்த வார்த்தைகள் எதிரொலித்து கொண்டே இருந்தன. நான் ஒரு நாத்திகனாக இருந்தாலும் என்றான் ஹெட்மன், உங்களை விட்டு போகும் முன்னர் நான் சமீபத்தில் எழுதிய ஒரு பிரார்த்தனையை உங்களுக்கு படித்து காட்ட உங்களுடைய உடன்பாட்டிற்கு அனுமதி கோருகிறேன். ஹெட்மன் ஒரு பிரார்த்தனையை எழுதியிருக்கிறானா? நான் இதனை எதிர்காலத்திற்கான பிரார்த்தனை என்பேன். ஹெட்மன் தன் கண்களை மெதுவாக மூடிக்கொண்டான். நம்முடைய தத்துவங்களுக்கு நமது தொழில்நுட்பங்களுடன் அமைதி உண்டாகட்டும். நம்முடைய அரவணைப்பிற்கு நமது அதிகாரங்களுடன் அமைதி உண்டாகட்டும். அச்சமன்றி நாம் அன்பின் இயங்கு விசையாக இருப்போம். அத்துடன் ஹெட்மன் தன் கண்களை திறந்தான். போய் வருகிறேன் நண்பர்களே, நன்றி என்றான் அவன். நீங்கள் விரும்பாவிட்டாலும் சொல்கிறேன், நல்வாழ்த்துக்கள். ஹெட்மன் ஒரு கணம் கேமராவை பார்த்தான். அவனுடைய முகம் வெண்ணிற இரைச்சலில் மறைந்து போனது. அப்படியே நின்று போன காட்சியை உற்று பார்த்து கொண்டிருந்த லெங்டன் தன்னுடைய நண்பனிடத்தில் அவர் கொண்டிருந்த பெருமையின் ஊற்று பெருக்கெடுப்பதை உணர்ந்தார்.
ஆம்ராவிற்கு பக்கத்தில் நின்றிருந்த லெங்டன் ஹெட்மண்டின் உயிர் துடிப்பு மிக்க சாதனையை பார்த்து கொண்டிருக்கும் உலகம் முழுவதிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை கற்பனை செய்து பார்த்தார். ஒருவேளை இந்த பூமியில் ஹெட்மண்டின் கடைசி இரவு முடிந்தவரை எல்லா விதத்திலும் மிக சிறப்பாக தன்னை வெளிக்காட்டிக் கொண்டதோ என்று வியந்தது அவருக்கு விசித்திரமாகத்தான் தோன்றியது. அத்தியாயம் 96 முடிந்தது.